ஆஹா, அப்படியே இன்பமாக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக பாசி தான். எப்படி இருக்குது பாருங்க, ஃபுல் பாசி. ஓ, வாழை உருவுற மாதிரி உருவ வேண்டியதாக இருக்குது. அப்படியே நம்ம பக்குவமாக பொரிச்சு வச்சோம் பார்த்தீங்களா இறாலு கனவா, அதை அப்படியே உள்ளே விட்டுரும். ரெடி ஆகிட்டான். இறாலையும் கனவாவையும் வச்சு இன்னைக்கு ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறோம். நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துருவோம் ரெண்டையும். வாழை உருவுற மாதிரி உருவ வேண்டியதாக இருக்குது. நல்லா அப்படி உரிச்சா ஈஸியாக வந்துடுவான். இந்த பாருங்க, அழகாக வருது, சூப்பராக இருக்குது. செம்முன்னு உரிச்சாச்சு, அவ்வளோதான். இதேமாரி உரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து ஊசி கனவான்னு சொல்லுவாங்க. கடலில் ஃபுல்லாக பாசியாக வந்துட்டு, இந்த சிவப்பு கலரில் பாசியாக இருக்குது பார்த்தீங்களா? மேட்டாப்பில் தண்ணி எடுத்து கழுவுவோம். இங்கே பாருங்க, ஃபுல்லாக பாசி தான். எப்படி இருக்குது பாருங்க, ஃபுல் பாசி. ஓ, சரியான அடி அடிக்கானால. நல்ல தண்ணி வந்துட்டு, நல்ல தண்ணி வந்துட்டு நல்லா சுத்தமாக கழுவியாச்சு. கனவாவை நல்லா வெட்டி எடுத்துருவோம். ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி எடுத்துரும். அப்போ தான் பொரிக்கிறதுல அழகாக இருக்கும் பார்க்க.
வட்ட வட்டமாக வெட்டியாச்சு. எப்படி இருக்கு பாருங்க, கனவா துண்டு, வட்டமான துண்டு. இறாலை கழுவியாச்சு, குடல் எடுத்துரும். இந்த இருக்கான் பாருங்க குடல், சின்ன குடல், அவ்வளோதான். இறாலையும் கனவாவையும் நல்லா பொரிச்சு எடுக்கிறதுக்கு மசாலா போட்டுருவோம். லைட்டாக மஞ்சப்பொடி போட்டுருவோம். அப்படியே வத்தப்பொடி தூவி விட்டுருவோம். கடல் தண்ணியிலே அலசுறதுனால உப்பு இருக்கும், அதனால் உப்பு போடலை. உங்களுக்கு திட்டா உப்பு உப்பு போட்டுக்கோங்க. என்ன இருங்க, அப்படியே நல்லா அப்படி பிணைஞ்சு வச்சுருவோம். நல்லா ஊறட்டும். சம்முன்னு இருக்கான். நல்லா மசாலா பிடிக்கட்டும். அப்படியே லைட்டாக ஊற வச்சுருவோம். ஊற வச்சு பொரிச்சு எடுத்துருவோம். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, சம்முன்னு இருக்கான். சட்டி சூடாயிட்டு எண்ணெய் ஊற்றிடுவோம். எல்லாத்தையும் அப்படியே பொரிச்சு எடுத்துருவோம் ரசனையாக. பாருங்க, ஆஹா, கனவா வெடிக்கும், ஓடி ரெண்டு தான் வெடிக்கிறதுல. அவ்வளோதான். நல்லா பொரியட்டும். போட்ட உடனே கிண்டக்கூடாது, கிண்டுனா மசாலா ஃபுல்லாக பிரிஞ்சு போயிடும். ம் நல்லா வெந்துட்டு கனவா நல்லா வெந்துட்டு. நல்லா பொரிஞ்சிட்டு இருக்கான். அப்படியே வாசம் கம கம கமன்னு இருக்கு. நல்லா பொரிஞ்சிட்டு அப்படியே எடுத்துரும். இங்க பாருங்க எப்படி இருக்கான் பாருங்க. ம் வாசம் சூப்பராக இருக்குது. ஃப்ரைட் ரைஸ்க்கு முட்டைக்கோஸ் இல்லாமல் இருக்குமா? முட்டைக்கோஸ் தான் வெயிட்டாக இருக்கும். முட்டைக்கோஸை நல்லா நீள் நீளமாக வெட்டி வச்சுக்கணும். அடுத்து கேரட்டை பொடிசு பொடிசாக வெட்டி எடுத்துருவோம்.
குடமிளகாவையும் பொடிசு பொடிசாக வெட்டி எடுத்துரும். பொடிசு பொடிசு. பீன்ஸையும் அப்படி அழகாக வெட்டி எடுத்துடணும். கனவாவையும் இறாலையும் பொரித்த எண்ணெயிலேயே கொஞ்சமாக எண்ணெய் எடுத்து அதில் முட்டையை உடச்சி ஊற்றிடுதேன். முட்டை நல்லா அடி பொரியட்டும். முட்டை நல்லா பொரிஞ்சிட்டு முட்டைக்கோசை உள்ளே இறக்கிரும். அப்படி மலை சாரல் எப்படி இருக்கு பாருங்க முட்டைக்கோஸ். ரெண்டு கிண்டு கிண்டி விட்டுரும். ஃப்ரைட் ரைஸ்க்கு காய்கறி எல்லாமே ரொம்ப குக் ஆகக்கூடாது, அப்படி மீடியமாக குக் ஆனாலே போதும். ஆ அவ்வளோதான். அப்படியே பூண்டை உள்ளே இறக்கிடுவோம். அப்படியே கேரட்டு, அப்படியே பீன்ஸு, அப்படியே குடமிளகா எல்லாத்தையும் உள்ளே போட்டுருவோம். உள்ளே போட்டு கிண்ட ஆரம்பிச்சிடும். அப்படியே எல்லாத்தையும் ஒரு கிண்டு. நல்ல ஃப்ளேம் அதிகமாக இருக்கணும், தீ நிறைய எரியணும், ஸ்பீடாக குக் பண்ணி எடுக்கணும். அதுதான் ஃப்ரைட் ரைஸோட மெத்தடு. நம்ம கடற்கரையில் வச்சு குக் பண்ணுறதுனால காற்றுக்கு தீ ரொம்பலாம் எரிய மாட்டேங்குது. இருந்தாலும் பரவாயில்ல, அதை வச்சு ஜம்முன்னு செஞ்சிடலாம். பாஸ்மதி அரிசியை நல்லா சமையல் பண்ணி ஜம்முன்னு வச்சுருக்கோம், அதை அப்படியே உள்ளே போட்டுருவோம். பாஸ்மதி அரிசி பிரியாணி லைட்டாக பெப்பர் போட்டுருவோம் உரப்புக்கு. அப்படியே மலை சாரலை மாதிரி அப்படியே தூவி விடுவோம். பாருங்க, அப்படியே லைட்டாக வத்தப்பொடி போட்டுருவோம் லைட்டாக. ம் அவ்வளோதான். ஒரு ஃப்ளேவருக்காக கொஞ்சோண்டு கறி மசால் பொடி சேர்த்துருவோம். அப்படியே தக்காளி சாஸ் சேர்த்துருவோம். தக்காளி சாஸ் ஆ போதும், இது போதும். அப்படியே கொஞ்சம் சோயா சாஸ் சேர்த்துருவோம். அவ்வளோதான். அப்படியே நல்லா கிண்டி விட்ருவோம். ஆ ஃப்ரைட் ரைஸ் ஜம்முன்னு வந்துட்டான். லைட்டாக உப்பு போட்டுருவோம். அப்படியே நம்ம பக்குவமாக பொரிச்சு வச்சோம் பார்த்தீங்களா இறாலு கனவா, அதை அப்படியே உள்ளே விட்டுருவோம். பாருங்க, அப்படியே மலை சாரல், அப்படியே சாரல்கள் அப்படியே விழுது. ஆ அவ்வளோதான், ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிட்டான். அவ்வளோதான், ஜம்முன்னு ரெடி ஆகிட்டான். Fried rice ready. நல்லா டேஸ்டான இறாலு கனவா போட்ட ஃப்ரைட் ரைஸு வேறு லெவலில் ரெடி ஆகிட்டு கடற்கரையில் வச்சு ஜம்முன்னு உட்காந்து சாப்பிட போகிறேன்.
நல்லா வட்ட வட்டமாக பொரிச்சிடுறா கனவா. அப்படியே இறாலு அப்படி சுருண்டு கிடக்காம பாருங்க. அப்படியே ஃப்ரைட் ரைஸு அப்படியே எச்சு ஊறுது. சாப்பிட்டு பார்த்துருவோமே. இங்கே பாருங்க, கனவா அப்படி சம்முன்னு வந்திருக்கான். சாப்பாடோட சேர்த்து சாப்பிட்றதுல இதோட வேறு லெவலில் இருக்கும். ஆஹா, அப்படியே அந்த இறாலை கடிச்சு சாப்பிடுறதுல அப்படியே அந்த ஜூஸ்லாம் உள்ளே இறங்கி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கனவா ஒன்று, அப்படியே இறால் ஒன்று, கொஞ்சம் ரைஸு அதை எடுத்து அப்படி வேலை வைக்கிறதுல. ஆஹா, அப்படியே இன்பமாக இருக்குது. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் சிக்கன் ஃப்ரைஸில் ஃப்ரைட் ரைஸ்லாம் சாப்பிட்ருப்பீங்கள்ல, கனவா இறாலில் அப்படி பொரிச்சு ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. நல்ல கடலோட அலை சத்தம், நல்ல தென்றல் மாதிரி காற்று, சூப்பராக ஒரு குச்சில் வலை வைக்கிற இடத்துல உட்காந்து சாப்பிட்றதுக்கு இதுக்கு மேலே வாழ்க்கையில் என்ன வேணும்? வேறு லெவலாக இருக்குது.